என்னுடைய அண்ணனுக்கு இன்னைக்கு திருமண நாள். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் உனக்கு தரேன், அது மூலமாக நீ குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறேன்னு போன வாரம் அண்ணன் எனக்கு தந்தாங்க. அண்ணா சாரி, நீங்கள் தந்த பணம் கண்டிப்பாக கரெக்டான நே நேரத்துக்கு நான் உதவி பண்ணுவேன். ஏன்னா நான் ஒரு வாரம் கழித்து தான் இப்போ தான் நான் கொஞ்சம் உடம்பு ச சரியில்லை, என்னால் கொஞ்சம் முயற்சி பண்ண முடில. இன்னைக்கு என்னுடைய அண்ணனுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களோட பணம் கரெக்டான நேரத்துக்கு அந்த ஏழைகளுக்கு சேரும். இது ஒரு மனிதனின் தீர்ப்பு. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். மூணு ஏழு இருபத்தி நாலு குழந்தைகள் பசியை போக்க மனித கடவுள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு ஜிபே மூலமாக அனுப்புனாங்க. அந்த பணம் வினோத் அண்ணா, நீங்கள் உங்களுடைய அன்பு கரெக்டான நே நேரத்தில் சேரும். கண்டிப்பாக மூணு ஏழு இருபத்தி நாலு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் ம மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள், அந்த கடவுள்.